வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இந்த வருடம் புரட்டாசி மாதம் தேதி நாளைய தினம் பிறக்க இருக்குங்க. நாளைய தினம் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருது. இந்த நாள்ல நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது சத்தியமாக நடக்கும் அப்படின்னு சொல்வாங்கங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல பெருமாளுக்கு உகந்த சத்யநாராயண பூஜை அப்படின்றது நம்ம செய்வோம். அந்த பூஜையில பெருமாளிடம் நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த பூஜைக்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்குங்க. சத்யநாராயண பூஜையில வைத்த வேண்டுதல் சத்தியமாக பலிக்கும் அப்படின்றதுதான் நம்பிக்கையா இருந்து வருது. அதை அடிப்படையா வச்சுதான் நாளைய தினம் அனைவரும் தவறாமல் பெருமாள் வழிபாடு செய்திடணும் அப்படின்னு சொல்றோங்க. வீட்டில் இருந்தபடியே சுலபமான முறையில பெருமாள் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றதையும், கோவிலுக்கு சென்று எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றதையும், எந்தெந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். கூடவே செல்வம் பெருகிறதுக்கு பௌர்ணமி தினத்துல செய்யக்கூடிய ஒரு வழிபாடை பார்க்க போறோம். அதாவது தீப வழிபாடை பார்க்க போறோம். இந்த தீபத்துல நம்ம என்னென்ன சேர்த்து ஏத்தணும் அப்படின்னா செல்வங்கள் சேரும் அப்படின்றத பார்க்க போறோங்க. இப்படி மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபடக்கூடிய அற்புதமான நாள்ல இந்த பரிகாரங்களை செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். பெருமாளுக்கு உகந்த பொருள் அப்படின்னாலே அந்த பட்டியலில் முதல் இடத்துல நிற்பது அப்படின்னா துளசி இலை தாங்க. துளசி இலைகளால் கட்டப்பட்ட மாலையை வாங்கி அப்படி இல்லைன்னா கட்டியோ பெருமாளுக்கு நாளைய தினத்துல அணிவிப்பது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்ததா பச்சை கற்பூரம். ஒரு பஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல 2 துளசி இலை போட்டுக்கோங்க, ஒரு பச்சை கற்பூர துண்டு போட்டுக்கோங்க. இதை பெருமாளிடம் வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த தீர்த்த வாசனைக்கே பெருமாள் வாசம் செய்ய தொடங்கிடுவாருங்க. நம்ம வீட்டுல பூஜை அறையில ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு பக்கத்துல ஒரு டம்ளர்ல பால் வச்சுக்கோங்க. அப்புறம் பழம் வைத்து பெருமாளுக்கு துளசி இலைகளால அலங்காரம் செஞ்சு பஞ்ச பாத்திரத்துல நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த பச்சை கற்பூர தீர்த்தத்தை வைத்து வழிபாடு செய்தாலே போதுங்க. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நிறைவான அருளை கொடுத்து விடும். நாளைய தினத்துல பூஜையின் போது பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களையும் நம்ம சொல்லலாங்க. கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம், நாராயணா அப்படின்னு சொல்லலாம், இல்ல பெருமாளே அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி பெருமாளோட நாமத்தை சொல்லுங்க.
பெருமாள் பாடல்களை நாளைய தினம் வீட்டில் ஒலிக்க வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை நாளைய தினம் கண் விழித்ததோட சொல்ல ஆரம்பிங்க. பூஜையிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லுவது நாளைய தினத்துல ஆரம்பிப்பது அப்படின்றது புண்ணியம் கிடைக்குங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானுக்கு, அதாவது நம்ம பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி அம்பாளுக்கும் நம்ம ஒன்று வாங்கி கொண்டு போனோங்க. அதாவது பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயார் இருப்பாங்க இல்லையா, மகாலட்சுமி தாயார், அந்த தாயாருக்கு நாளைய தினம் வாங்கி கொண்டு போகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா தாமரைப்பூ. தாமரைப்பூவை நாளைய தினம் நீங்க வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க. ஏன் அப்படின்னா நாளைய தினம் பௌர்ணமி திதியும் இருக்கு. பௌர்ணமி அன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கும் வறுமை நீங்குங்க. முடிந்தவர்கள் நாளைய தினம் மறக்காம ஒரே ஒரு தாமரை பூவை வாங்கி கொண்டு மகாலட்சுமிக்கு சாத்திட்டு வாங்க. இது தவிர நாளைய தினம் பெருமாளுக்குரிய மங்களகரமான பொருட்களை வாங்குவது, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான மங்களகரமான பொருட்களை வாங்குவது அப்படின்றத செய்திடலாங்க. இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள்ல எது உங்களுக்கு தேவையோ, அத்தியாவசியமா தேவைப்படுது அப்படின்னா அதை கட்டாயம் நாளைய தினம் வாங்கிடுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா கல்லுப்பு, பச்சரிசி, நாமக்கட்டி, செந்தூரம், குங்குமம், மஞ்சள், இப்படி நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள்ல உங்களுக்கு அத்தியாவசியமா தேவையான பொருட்கள் நாளைய தினம் இருந்தது அப்படின்னா அதை மட்டும் வாங்கினா கூட போதுங்க. இப்படி வாங்கி மன நிறைவோட வழிபாட செய்யுங்க. நல்லதே கட்டாயம் நடக்குங்க. நாளைய தினம் பௌர்ணமிங்க. பௌர்ணமி அப்படின்னாலே சந்திர பகவானை குறிக்கும். சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனதுல என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை தரும் சக்தி கொண்டவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இவரை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபம் நம் எண்ணத்தை நிறைவேற்றி தருவதாக அமையுங்க.
நம்
இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த தீப வழிபாட்டை நாளைய தினம் மாலை 6 மணிக்கு செய்யணும். இந்த வழிபாட்டிற்கு ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கணும். கல்லுப்பு கொஞ்சம் வேணும், அகல் விளக்கு வேணும், நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, கொஞ்சம் போல வேப்ப இலைகள் வேணும். இந்த பொருட்கள்லாம் நாளைய தினம் கண்டிப்பாக தேவைப்படும் இந்த விளக்கு ஏற்றுவதற்கு. 6 மணிக்கு முன்பாக இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில எப்பயும் போல ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. தீபத்தை ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தாம்பாளத்தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதை ரெடி பண்ணிடுங்க. அதே மாதிரி அகல் விளக்கு வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிடுங்க. அடுத்ததா தாம்பாளத்தட்டை வைக்கும்போது அந்த தாம்பாளத்தட்டை வைக்கக்கூடிய இடத்துல ஓம் சக்தி அப்படின்ற எழுத்தை எழுதி அந்த வார்த்தையை எழுதிட்டு அதுக்கு மேல இந்த தாம்பாளத்தட்டை வச்சிடுங்க.
நம்ம வழிபடும் அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் சக்தி என்ற இந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கங்க. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட இந்த வார்த்தை சேரும்போது அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த வார்த்தையை எழுதுனதுக்கு அப்புறம் நீங்க தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய தாம்பாள தட்டை வச்சிடுங்க. அந்த தட்டுல பச்சரிசியை கொட்டி அதுக்கப்புறம் வேப்ப இலைகளை வைக்கணுங்க. அதுக்கு அப்புறமா ஒரு அகல் விளக்குல கொஞ்சம் போல கல்லுப்பை கொட்டி அதுக்கு மேல அகல் விளக்கை வைத்து எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்ற போறோம். இந்த தீபம் ஏற்றி பூஜை அறையில வைத்து வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் சந்திர பகவானை பார்த்து உங்க வேண்டுதலை நிறைவேற்றி தருமாறு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர விடுங்க. இந்த தீபத்திற்கு நம்ம பயன்படுத்திய அரிசியை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வேப்ப இலைய சாம்பிராணி தூபம் போடும்போது அதுல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுடுங்க. பூஜையில பயன்படுத்திய அந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதையும் கால்படாத இடத்துல கொட்டிடுறது அப்படின்றத செய்திடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் தொடர்ந்து செய்து வாங்குங்க. அப்படி செய்பவங்களுக்கு வாழ்க்கையில நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்வாங்க. நிறைவேறுவது மட்டும் இல்லாம செல்வ செழிப்பு பல மடங்கா உயர்ந்து நல்ல நிலையில வாழ்வாங்க அப்படின்னு சொல்வாங்கங்க. அதனால கண்டிப்பா நாளைய தினத்துல இந்த தீப வழிபாட்டை நம்பிக்கையோட செய்துவாங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய போறீங்க, அதே மாதிரி இந்த தீபத்தை ஏற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.